குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருப்பவர் ஆதவ் அர்ஜுனா. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இவரது வீடு மற்றும் அலுவலகங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டு நடத்தி வருகிறது. இந்த சோதனை காலை ஆறு மணிக்கு துவங்கியது. ரெய்டு நடக்கும் இடங்களில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை மற்றும் கோவை துடியலூரில் உள்ள lotteryMartin தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கிறது. மார்ட்டின் பல சர்ச்சைகளை சம்பாதித்த தொழிலதிபர். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையின் சோதனைக்கு பல முறை உள்ளானவர். முறைகேடு வழக்குகளையும் சந்தித்தவர். இவரது மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. எனவே தான் ஆதவ் தொடர்புடைய இடங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை வளையத்துக்குள் கொண்டு வந்தனர். ஆதவ் தொடர்புடைய இடங்களிலும் இதற்கு முன்பே சில முறை ரெய்டு நடந்திருக்கிறது. மார்ட்டின் மற்றும் ஆதவ் வீடுகளை குறிவைத்து நடக்கும் இந்த ரெய்டுக்கான முக்கிய காரணமும் இப்போது வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் சென்னை நங்கநல்லூரைச் சேர்ந்த நாகராஜன் என்பவரது வீட்டில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அவரது வீட்டிலிருந்து கணக்கில் வராத ஏழு கோடியே இருபது லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாயை கைப்பற்றினர். விசாரணையில் கைப்பற்றிய பணம் நாகராஜனும் மார்ட்டினும் சேர்ந்து கேரளா, மகாராஷ்டிராவில் லாட்டரி விற்று திரட்டியது என்பது தெரிந்தது. இதில் முறைகேடு நடந்திருப்பதாக நாகராஜன், மார்ட்டின், மார்ட்டின் மனைவி லீமா ரோஸ் உட்பட நான்கு பேர் மீது குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு அடிப்படையில் அமலாக்கத்துறையும் களமிறங்கியது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதை உறுதி செய்தது. இது தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் குற்றப்பிரிவு போலீசார் திடீரென பல்டி அடித்தனர். இந்த விவகாரத்தில் முறைகேடு நடக்கவில்லை, எனவே வழக்கை முடித்து வைக்கலாம் என்று கோரி சென்னை ஆலந்தூர் கோர்ட்டில் அறிக்கை அளித்தனர். அறிக்கையை ஏற்று வழக்கை முடித்து வைத்தது கோர்ட். ஆனால் இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்தது. நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வு அதை விசாரித்தது. போலீஸ் சார்பில் ஆஜரான தமிழக அரசின் தலைமை வக்கீல் ராமன் போலீஸ் அறிக்கையை ஏற்ற கோர்ட் முடித்து வைத்த வழக்கை எதிர்த்து அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்ய அதிகாரம் இல்லை என்று வாதிட்டார். மார்ட்டின் உள்ளிட்டோரும் அமலாக்கத்துறையை எதிர்த்து மனு செய்திருந்தனர். அக்டோபர் இறுதியில் விசாரணை முடிந்ததும் பரபரப்பான உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்தனர். வழக்கை பதிவு செய்த போலீசாரே வழக்கை முடித்து வைக்குமாறு அறிக்கை தாக்கல் செய்தது சந்தேகமளிப்பதாக கூறினர். எனவே கீழ்கோர்ட்டின் உத்தரவை ரத்து செய்கிறோம், குற்றப்பிரிவு மற்றும் அமலாக்கத்துறை போலீசார் விசாரணையை தொடர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தனர். இந்த உத்தரவின் தொடர்ச்சியாகத்தான் மீண்டும் lotteryMartin மற்றும் அவரது மருமகன் ஆதவ் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடக்கிறது என்று அமலாக்கத்துறை வட்டாரம் கூறியது.